Hi friends, welcome to my channel. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. இன்னைக்கு இந்த வீடியோவில் கர்ம வினைகளை போக்கி கோடீஸ்வர யோகம் தரும் கோமாதா பூஜையை வீட்டிலேயே எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கோனா உலகம்னு அர்த்தம். உலகத்துல இருக்கிற எல்லா ஜீவராசிக்கும் பால் கொடுக்கிற தாயா இருக்கிறதால கோமாதான்னு சொல்றோம். மகாலட்சுமியின் அம்சமா இருக்கிறது கோமாதா. பசுமாடு நம்ம வீட்டுக்கு வந்தா லக்ஷ்மி தேவியே நம்ம வீட்டுக்கு வந்ததா அர்த்தம். அதனால தான் கிரகப்பிரவேசம் பண்ணும்போது கூட பசுமாட்டை வீட்டுக்கு வர வச்சு பூஜை செய்கிறோம். பொதுவாக பசுமாட்டை எங்கே பார்த்தாலும் நாம் தொட்டு கும்பிடுவோம். அதுலேயும் பசுவோட பின்புறத்துல தான் லக்ஷ்மி தேவி குடியிருக்காங்க. அதனால பின்புறத்தை தொட்டு கும்பிடுறது மிகவும் சிறப்பு. கோமாதாவோட உடல் முழுவதும் தேவர்களும் முனிவர்களும் தெய்வங்களும் குடியிருக்காங்க. அகத்திக்கீரைய பசுமாட்டுக்கு வாங்கி கொடுத்தா பித்ரு தோஷம் போகும். அருக்கம்புல் வாங்கி கொடுத்தா கர்ம வினைகள் விலகி நம்மோட செல்வ நிலை உயரும்னு சொல்லுவாங்க. இதுக்காக நாம பசுமாட்டை தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்க கோயில்ல பசுமாடு இருக்கும், அங்கேயே போய் வாங்கி கொடுக்கலாம். பொதுவா கோயில்கள்ல நடக்கிற கோ பூஜையில கலந்துக்கிறது ரொம்ப விசேஷம். முடியாதவங்க வீட்டிலேயே கோ பூஜை செஞ்சுக்கலாம். கோ பூஜைய செவ்வாய் வெள்ளி கிழமையிலையும் அமாவாசை பௌர்ணமி நாட்கள்லையும் செஞ்சுக்கலாம். இந்த கோ பூஜையை காலையில பிரம்ம முகூர்த்தத்துலேயும் முடியாதவங்க ஈவினிங் 6 மணிலேருந்து 8 மணிக்குள்ளேயும் செய்யறது மிகவும் சிறப்பு. இந்த கோமாதா வழிபாடை வீட்டில் செய்யறவங்க வீட்டில் உள்ள சிலைக்கு பாலால் அபிஷேகம் பண்ணிக்கணும். பால் மட்டும் போதும், வேற எந்த பொருளாலையும் அபிஷேகம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. கோமாதா சிலைக்கு அபிஷேகம் பண்ணதும் முதல்ல அதோட நெத்தி, அப்புறம் முதுகு, அதோட பின்புறம், அப்புறம் 2 சைட்லையும் பொட்டு வச்சுக்கணும். ஒரு தட்டுல பச்சரிசி நிரப்பி அதற்கு மேல கோமாதா சிலைய அதோட பின்புறம் நம்ம பார்த்து இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். ஏன்னா பின்புறத்துல தான் லக்ஷ்மி தேவி இருக்காங்க. கோமாதா சிலைக்கு அருகம்புல் பூவெல்லாம் சாத்தி அலங்காரம் பண்ணிக்கலாம். நெய்வேத்தியமா கல்கண்டு பொங்கல், இளநீர் பொங்கல் செய்யலாம். முடியாதவங்க ரெண்டே ரெண்டு வாழைப்பழம் மட்டும் வச்சா கூட போதும். பசு நெய் விட்டு 2 விளக்கு ஏத்திக்கலாம். உங்ககிட்ட பஞ்சகவ்ய விளக்கு இருந்தா அதையும் ஏத்திக்கோங்க.
இப்போ கோமாதா சிலைக்கு ஊதுவத்தி காட்டிக்கலாம். சாம்பிராணி காட்டிக்கலாம். குங்குமத்தால கோமாதா காயத்ரி, கோமாதா 108 போற்றி சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கலாம். கோமாதா சிலை இல்லாதவங்க கோமாதா படத்தை வச்சியும் இந்த பூஜையை பண்ணிக்கலாம். கோமாதா படம் இல்லாதவங்க கண்டிப்பா இந்த படத்தை வாங்கி வச்சுக்கோங்க. அர்ச்சனை பண்ணி முடிச்சதும் ஆரத்தி காட்டி பூஜையை முடிச்சுக்கலாம். இந்த கோ பூஜையை நாம் அடிக்கடி செஞ்சுட்டே வந்தா நம்ம கர்ம வினைகள் நீங்கி லக்ஷ்மி தேவியோட அருள் பரிபூரணமா நமக்கு கிடைக்கும். பசு தானம் பண்றதால பிரம்மஹத்தி தோஷம் நீங்கும். உலகத்துல இருக்கிற எல்லா தெய்வங்களையும் கும்பிட்ட பலன் கிடைக்கும். பல கோடி யாகங்கள் செய்த பலனும் ஏழேழு ஜென்மம் தவமிருந்த பலனும் இந்த கோ பூஜை செய்யறதால கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.